வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது பெரும் படையுடன் ஓபிஎஸ்ஐ தேடி வரும் மாவட்ட செயலாளர்கள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும் விதத்தில் அதிமுகவின் மிகவும் முக்கிய புள்ளியாக இருந்து தற்பொழுது அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது அதிமுகவில் மீண்டும் இணைய பல கட்ட முயற்சிகளையும் போராட்டங்களையும் செய்து கொண்டிருந்தார். ஆனால் அது அனைத்தும் தோல்வியில் முடிந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு முயற்சிக்கு அவர் வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த கட்ட முயற்சி என்னவென்றால், அதாவது குறிப்பாகவே இந்த ஒரு தேர்தலில் நின்று வெற்றி பெற்று அதன் மூலமாக மத்தியில் சென்று அதன் பிறகு அதிமுகவின் தலைமையை கைப்பற்றலாம் அப்படின்ற முழு நோக்கத்தில் அவர் செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய அதிமுக கட்சி மிகவும் ஒரு முக்கியம் வாய்ந்த கட்சியாக பார்க்கப்படுகிறது. அந்த கட்சியில் நடக்கக்கூடிய கள நிலவரங்கள் அனைத்துமே பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மிகவும் பின்னடைவை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஓபிஎஸ்ஐ நோக்கி சென்று சொல்லியிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி இருக்கிறது. மேலும் இது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக அதிமுகவில் நிறைய பேர் செயல்படுகிறார்கள் என்றும், மேலும் இந்த ஒரு சமயத்தில் அதிமுகவில் இப்பொழுது நிலவி வரும் உட்கட்சி மோதல்கள் தீவிரமாகி இருக்கிறது. இந்த ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுகவின் தலைமை மாற்றப்படலாம் என்றும், அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாகவே அதிமுக பெரும்பாலான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து தற்போது 2024 தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுகவில் தலைமை மாற்றம் மட்டுமில்லாமல் அணியில் இருந்து அதிமுக கட்சியிலிருந்து விலகியவர்கள் அனைவருமே மீண்டும் கட்சிக்குள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாகவே இருக்கிறது என்றும் கூறி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சமயத்தில் மீண்டும் வருகின்றார் என்றால் சசிகலா அவர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள், ஓ பன்னீர்செல்வமும் அவர்களுடைய ஆதரவாளர்கள், டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என பல்வேறு விதமான முக்கிய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாகவே இருக்கிறது என்றாலும் கூட ஓபிஎஸ்க்கு ஆதரவு என்பது மிகவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும்பான்மை தான். ஓகேங்களா? உறுப்பினர் மீட்பு குழு கூட்டம் என்று நடத்தி தமக்கான ஆதரவை வச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவிலும் ஆதரவை பெருக வேண்டும், அப்பொழுதுதான் நம் கட்சிக்குள் வரும்போது எதிர்ப்பு அலைகள் இருக்காது அப்படின்றதுக்காகவும் அங்கும் பார்த்தீங்கன்னா ஆதரவை செட் பண்ணி பிக்சபிளாக வச்சிருக்காராம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஸோ அதனால நிறைய சிக்கல்கள் இருந்தாலும் அதனை தகர்த்தெறிந்து தான் அதிமுகவை கைப்பற்ற முடியும் அப்படின்றதுல உறுதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாராம் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதனால பல கட்ட சிக்கல்களும் இன்னல்களும் அவருக்கு இருக்கிறது என்றாலும் கூட அதனை பொருட்படுத்தாமல் வெற்றியை பெற்று அதிமுகவின் தலைமையை கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு முழு நோக்கத்தில் ஓபிஎஸ் இருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.